கோடீஸ்வர யோகம் தரும் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. இன்று ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த மகாலட்சுமி வழிபாட்டை எவர் ஒருவர் வீட்டில் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் சுக்கிர யோகம் உண்டாகும். கோடீஸ்வர யோகம் தரும் ஆடி வெள்ளி வழிபாடு. ஆடி மாதம் காலை மகாலட்சுமி வழிபாடு செய்வதை விட மாலை நேரத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் உங்களுடைய வழிபாட்டை வீட்டில் தொடங்குங்கள். முதலில் பூஜை அறையை வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். இந்த பூஜைக்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருள் தாமரைப்பூ. அதிலும் எட்டு இதழ்களை கொண்ட தாமரைப்பூ வேண்டும். உங்களுக்கு இந்த தாமரைப்பூ கிடைக்கவில்லை என்றால் பூஜை அறையில் இருக்கும் அலமாரியையோ அல்லது தரையையோ மஞ்சள் தண்ணீர் தெளித்து நன்றாக சுத்தம் செய்து விடுங்கள். அந்த இடத்தில் பச்சரிசி மாவை அரைத்து எட்டு இதழ்கள் கொண்ட தாமரை பூவை வரைந்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து தீபமேற்றி மகாலட்சுமியை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள். எட்டு இதழ்கள் கொண்ட தாமரை பூ, எட்டு இதழ்கள் கொண்ட மாக்கோலம் இரண்டையும் சேர்த்து பூஜை அறையில் போட்டு வழிபாடு செய்தாலும் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த வழிபாட்டின் போது மகாலட்சுமி தாயாருக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். முடிந்தால் நூற்றி எட்டு மகாலட்சுமி போற்றி சொல்லுங்கள். அதன் பிறகு ஆர்த்தி காண்பித்து உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும் பெண்கள் இன்றைய தினம் மனமுருகி இதில் சொன்ன எளிமையான வழிபாட்டை வீட்டில் செய்தால் உங்கள் பண கஷ்டம் இன்றோடு முடிந்தது என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அத்தனை சக்தி வாய்ந்த நாள் இன்று. முடிந்தால் குடும்பத்தோடு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பூஜை முடிந்தவுடன் அந்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் உண்ணலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.